இவங்க பாத்தீங்கன்னா இந்த மார்க்கெட்ல ஒரு 12 இயர்ஸா இருக்காங்க. ஸ்பெஷலே பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா ஸ்போர்ட்ஸ் வியர் வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி நல்ல ஒரு பிரைஸ்ல வந்து இங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
என் நண்பரோட கடை, close friend மார்க்கெட்ல.
Okay okay
இப்போ நீங்க வந்து திருப்பூர்ல வாங்கக்கூடிய பிராண்டுங்க கிடைக்கும். மார்க்கெட் பிரைஸோட ரொம்ப பெட்டர் பிரைஸ்ல பண்ணி தராங்க.
okay.
Quality தெளிவா இருக்கும். 140ல இருந்து பாப்கார்ன் ட்ராக் ப்ராப்பர் சைஸ்ல ஸ்டார்ட் ஆகுது.
Proper size.
Cut size வராது.
Okay.
Cut size வந்தா கட் சைஸ்க்கு வேற ரேட் இருக்கு பிரதர். கிரிண்டல் வந்து 110 120க்கு போடுறாங்க. இப்போ வெளியூர்ல வச்சு வீட்டில் வச்சு ஆரம்பிக்கிறேன்னு சொல்றவங்க டேரக்டா வரலாம்.
ம்.
இவர்கிட்ட வந்து நீங்க ஒரு 30 பீஸ் வாங்கினா கூட உங்களுக்கு வந்து வீட்டுக்கே பார்சல் அனுப்பி வச்சிருவாங்க.
ஓகே.
உங்க ஷாப்புக்கே பார்சல் அனுப்பிடுவாங்க. 150 ருபீஸ்க்கு டின் பேண்ட். இப்போ இது உங்கள்கிட்ட குவான்டிட்டி இருக்குன்னு வச்சுங்களேன், பிரைஸ் நம்ம நெகோசியேட் பண்ணிக்கலாம்.
பேண்ட்டு.
எனக்கு வந்து ஒரு 300 பீஸ் வேணும், 400 பீஸ் வேணும்.
ஓகே. ம்.
இப்போ இந்த ஆடி மந்த்துக்கு வந்து மெயினா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டாக்ஸ் உள்ள வந்தா மட்டும் தான் அவங்களுக்கு ஓல்டு ஸ்டாக்ஸ் வெளியே போகும். இது பாத்தீங்கன்னா செட் ஐட்டம் சார். இது வந்து இங்க ஒரு விற்கிறது பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 160 ரூபாய்க்கு விற்கிறாப்ல.
160. ஓகே.
160க்கு விற்கிறாங்க. கண்டினியூவாவே இந்த மாதிரி ஸ்டாக்ஸ் கிடைச்சிட்டு இருக்கும்.
ம்.
இது வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர் போறதுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி செட் ஐட்டம் 5 பீஸ் 1000 ரூபா போகலாம் நீங்க வாங்கி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா வண்ணாரப்பேட்டை சிங்கார கார்டன்ல பாத்தீங்கன்னா ஹோல்சேல் ஷாப்க்கு வந்திருக்கோம். இந்த ஷாப்போட நேம் பாத்தீங்கன்னா SP sports wear. இந்த ஷாப்போட லொகேஷன் எப்படி வரணும்னா சிங்கார தோட்டத்துல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட் சிக்ஸ்த் ஸ்ட்ரீட் வந்து ஜாயின் ஆகுற அந்த கார்னர் ஷாப் தான் இந்த ஷாப் SP sports wear. இவங்க பாத்தீங்கன்னா இந்த மார்க்கெட்ல ஒரு 12 இயர்ஸா இருக்கிறாங்க. ஸ்பெஷலே பாத்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் வியர் வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி நல்ல ஒரு பிரைஸ்ல வந்து இங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய ஸ்கூல்ஸ்ல பாத்தீங்கன்னா கிரிக்கெட் டீம், வாலிபால் இந்த மாதிரி நிறைய டீம்ஸ் இருக்கும். அவங்களுக்கு தேவைப்பட்ட அந்த ஸ்போர்ட்ஸ் யூனிஃபார்ம் எல்லாமே இங்க வந்து ஆர்டர் பேசிஸ்ல பண்ணி கொடுக்குறாங்க. குரூப் டிஷர்ட்ஸும் இங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கவர்மெண்ட்ல பாத்தீங்கன்னா நிறைய இதுக்கு வந்து ஆர்டர் பேசிஸ்ல ஸ்போர்ட்ஸ் வியர்ல வந்து பக்காவா பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயினா பாத்தீங்கன்னா ஹைலைட் வந்து லோ பட்ஜெட்ல இங்க நல்லா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நல்ல குவாலிட்டியும் இங்க வந்து நம்மளுக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மினிமம் ஆர்டர் பாத்தீங்கன்னா ஒரு 10 பீசஸ்ல இருந்து நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி ஆர்டர் பேசிஸ்ல இங்க பக்காவா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. 55 ருபீஸ்ல இருந்து நம்மளுக்கு டிஷர்ட்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிட்டு இருக்கு. Track pant, shorts, sleeveless Tshirts இந்த மாதிரி எல்லா குவான்டிட்டியும் இங்க வந்து வச்சிருக்காங்க. இப்போ வீடியோல போயிட்டு என்னென்ன கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க, ஸோ எப்படி ஆர்டர் பேசிஸ்ல பண்ணி கொடுக்குறாங்க, டெலிவரி பாத்தீங்கன்னா எத்தனை நாள்ல பண்ணி கொடுக்குறாங்க, எல்லாமே நம்ம டீட்டெயிலா இந்த வீடியோல பார்த்துலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் சார், வணக்கம்.
வணக்கம் வணக்கண்ணே, நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க?
நேத்து அதே வார்த்தையை கேட்டீங்க.
அப்படிதான் ஸ்டார்ட் பண்ணணும்.
ரைட், நல்லதுண்ணே. இப்போ வந்து என் நண்பரோட கடைண்ணே, க்ளோஸ் ஃப்ரெண்டு மார்க்கெட்ல.
ஓகே ஓகே
ஃபர்ஸ்ட் இவரை பத்தி ஒரு சின்ன இன்ட்ரோ. இவர் என்ன பண்ணாருன்னா கடந்த ஒரு 15 வருஷமா இந்த சிங்கார தோட்டம் மார்க்கெட்டுக்கு ஷார்ட்ஸ், ட்ராக் பேண்ட்லாம் சப்ளை கொடுத்துட்டு இருந்தாரு.
ஓகே.
இப்போ இருக்கக்கூடிய மார்க்கெட் காம்படிஷன்ல இப்போ ஃப்ரெண்டே வந்து பார்த்தீங்கன்னா ஷாப் போட்டாரு, ஹோல்சேல் ஷாப் எல்லாமே.
ம். ஓகே. ஹோல்சேல்.
இப்போ நீங்க வந்து திருப்பூர்ல வாங்கக்கூடிய பிராண்டுங்க கிடைக்கும், இவரோட ஓன் பிராண்டும் கிடைக்கும்.
ம்.
ஆனால் திருப்பூர் ரேட்டுக்கே கிடைக்கும்.
ஓகே.
ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி பிராண்ட்ஸ் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து மார்க்கெட் ப்ரைஸ் கூட ரொம்ப பெட்டர் ப்ரைஸ்ல பண்ணி தர்றாங்க.
ம். ஓகே
குவாலிட்டி தெளிவாக இருக்கும். ஓன் ப்ரொடக்ஷன் எல்லாமே, அவரோட Own brand.
ஓகே. ம்.
ரேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளாக இருக்கும் பிரதர். என்ன ரேட் போடுறீங்க?
ரேட் 140லேருந்தே இருக்குது.
140ல இருந்து popcorn track proper size start ஆகுது.
Proper size.
Cut size வராது.
ஓகே.
கட் சைஸ் வந்தால் கட் சைஸ்க்கு வேற ரேட் இருக்கு பிரதர்.
ம் ம்.
பாருங்க.
ஓகே.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ நம்ம போடுற ஆஃபர் ஐட்டமா இருக்கலாம், நம்மளோட ஷாப்புக்கு போகிறோம், ரீட்டைல் ஷாப்புக்கு சில விஷயம் பிரதர் தான் நம்ம வாங்குறோம், நல்ல ரேட்ல கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ம். ஓகே ஓகே. ம்.
இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா Tshirts எல்லாமே இந்த மாதிரி Tshirts எல்லாமே வந்து ஆஃபர் போடுறதுக்கான ஸ்டாக்ஸ் மட்டும் தான் இருக்குது இதெல்லாம். இது என்ன ரேட் போடுறீங்க?
ஓகே, ஆஃபர் போடு.
இதெல்லாம் 120, 110, 100,
கிரிண்டல் வந்து 110, 120க்கு போடுறாங்க.
ஓகே.
இந்த இப்போ இந்த 7 பீஸ் 1000 ரூபா, 8 பீஸ் 1000 ரூபா ஆஃபர் போடுறவங்க இந்த மாதிரி ஸ்டாக்ஸ் நீங்கள் சூஸ் பண்ணலாம்.
ம். ஓகே.
இப்போ வெளியூரில் வச்சு வீட்டில் வச்சு ஆரம்பிக்கிறேன்னு சொல்கிறவங்க டேரெக்டாக வரலாம்.
ம்.
இவர்கிட்ட வந்து நீங்கள் ஒரு 30 பீஸ் வாங்கினா கூட உங்களுக்கு வந்து வீட்டுக்கே பார்சல் அனுப்பி வச்சிருவாங்க, உங்கள் ஷாப்புக்கே பார்சல் அனுப்பிடுவாங்க.
ஓகே. ஓகே.
சின்ன சின்ன பிகினர்ஸ்க்கு வந்து இந்த ஷாப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே.
ஷாப் பார்க்க சின்னதாக இருக்கும், பட் ஆனால் குடோனில் வந்து நிறைய ஸ்டாக்ஸ் வச்சிருக்காங்க.
ம். ம்.
சிங்கார தோட்டம் மெயினில் வச்சிருக்காங்க ஷாப்.
மெயினில். ஓகே.
நம்ம 1வது தெருவு 6வது தெருவு ஜாயின் பண்ணுற இடத்துல இங்க இருந்தா சார் மார்க்கெட்டில் நிறைய பேர் சப்ளை கொடுத்தாங்க.
ஓகே.
மார்க்கெட்டில் சில வியாபாரிகள், எங்கள் வியாபார நண்பர்கள் இருக்காங்க இல்லையா, இவரை ஃபேஸ் காமிச்சோம்னா கொஞ்சம் ஃபோக்கஸ்டு.
ஆமாம். ஓகே.
அந்த காலத்தில் வந்து இந்த வாலா Tshirts அது இதெல்லாம் நிறைய மேனுஃபேக்சரிங் பண்ணாங்க, நிறைய பேருக்கு கொடுத்தாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து யாராச்சும் ரீ ஹோல்சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா லோ பட்ஜெட்ல இவரை கனெக்ட் பண்ணலாம்.
ம். ம்.
நல்ல பெட்டர் பிரைஸ்ல பண்ணி கொடுப்பாங்க. இது வந்து நாங்கள் எப்படி கொடுத்தோமோ, நான் வந்து இது வரைக்கும் எந்த கடைக்கு நான் ரிவ்யூ போட்டது இல்லை.
ஆ. Okay okay.
First first ஒரு கடைக்கு நான் ரிவ்யூ போடுறேன்னா கரெக்டாக பண்ணி கொடுப்பாங்க.
ம்.
இன்னைக்கு ஆர்டர் பண்ணீங்கன்னா இன்னைக்கே பார்சல் டிஸ்பேச் ஆகும்.
ஓகே, அவ்வளோ ஃபாஸ்ட்டு.
ஸோ ஆமாம், அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவாங்க.
ம்.
இது வந்து டின்டின் பேண்ட்டுனா இது என்ன ரேட் போடுறீங்க?
ஓகே.
150.
150 ருபீஸ்க்கு டின்டின் பேண்ட்டு.
பேண்ட்டு. ஓகே.
இப்போ இது உங்கள்கிட்ட குவான்டிட்டி இருக்குன்னு வச்சுங்களேன், ப்ரைஸ் நம்ம நெகோசியேட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
எனக்கு வந்து ஒரு 300 பீஸ் வேணும், 400 பீஸ் வேணும்.
ம்.
இப்போ இந்த ஆடி மந்த்துக்கு வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டாக்ஸ் உள்ள வந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு ஓல்டு ஸ்டாக்ஸ் வெளியே போகும்.
ம். ம்.
அப்போ அந்த மாதிரி கடைகளுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ.
ஓகே.
இது வரைக்கும் ட்ரெண்டிங் ஸ்டாக்ஸ் நம்ம நிறைய பார்த்துருப்போம். பட் ட்ரெண்டிங்ல ஆஃபர் ஸ்டாக்ஸ் வந்து இங்க நிறைய பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா செட் ஐட்டம் சார்.
செட்டு.
ஆமாம், இது வந்து இங்கே ஒரு விற்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 160 ரூபாய்க்கு விற்கிறாப்புல.
160. ஓகே.
160க்கு விற்கிறாங்க. கண்டினியூவாகவே இந்த மாதிரி ஸ்டாக்ஸ் கிடச்சிக்கிட்டு இருக்கும்.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் போடுறதுக்கு மட்டும்தான்.
ஓகே.
ஆஃபர் போட்டிங்கன்னா நல்ல, இப்போ வந்து ஒன்றும் இல்லை சார், இந்த மாதிரி செட் ஐட்டம் 5 பீஸ் 1000 ரூபா போடலாம் நீங்கள் வாங்கி.
ம். கண்டிப்பாக.
40 உங்களுக்கு கிட்டத்தட்ட 150 200 ரூபா பக்கம் கிடச்சிரும். குவான்டிட்டி இருக்கா ரேட் பேசலாம்.
ஆமாம்.
இப்போ இந்த மாதிரி ஸ்டாக்ஸ் பார்த்து கடைக்குள்ள ஆள் ஏறும்போது நீங்கள் உள்ள இருக்கக்கூடிய மற்ற ஸ்டாக்ஸ் நீங்கள் விற்க ஆரம்பிக்கலாம்.
ஓகே.
ஸோ நம்பி வந்து chennai க்கு வந்து விசிட் பண்ணுங்க. இவரோட கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுப்பாங்க. வர முடியாதவங்க ஒரு 50 பீஸ் 30 பீஸ் வேணும்னா உங்களுக்கு எஸ்டி கொரியர் ஏதோ ஒரு கொரியர்ல ஃப்ரெஞ்ச் எக்ஸ்பிரஸ் ரெடியா இருக்கு, எஸ்டி கொரியர் ரெடியா இருக்கு.
ம்.
இல்லை நீங்க கேட்குற டிரான்ஸ்போர்ட்லயும் நம்ம இங்க இருந்து புக் பண்ணி கொடுத்துடலாம் பிரதர்.
ஓகே.
இது 58 ரூபா,
வேற இந்த Tshirts பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 58 ருபீஸ், வெறும் 58 ரூபா.
ஓ, 58 ரூபா தான். ஓகே.
70 ரூபா.
இது வந்து 70 ரூபா.
70 ரூபா.
இது 70, 70,
10 பீஸ் 1000 ரூபா போறேன்னு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 70 ரூபா.
ம்.
70 ரூபா.
இதெல்லாம் ஸ்போர்ட்ஸ் வியரா சார் இதெல்லாம்?
ஆமா, 70 ரூபா. கட்டன் ஷூ 70 ரூபாய்க்கு சார். மார்க்கெட்ல சில பேர் தரேன்னு சொல்லுவாங்க சார்.
ஆமாம்.
பட் ஆனால் நீங்க ரியலா வந்து இங்க டச் அண்ட் ஃபீல் பண்ணி வாங்கிட்டு போகலாம்.
கண்டிப்பாக.
இவங்க எது இதில் பெஸ்ட்னா எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். 2 way track, 4 way track pant, 2 way shorts, 2 way sorry NS shorts, NS பேண்ட்டில் எனக்கு தெரிஞ்சு இவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கு. என் கடைக்கு நான் இங்கேருந்து வாங்குறேன் ரீட்டைல் ஷாப்புக்கு.
ஓகே.
ரீட்டைல் நான் ஆஃபர் போகிறதெல்லாம் ஒரு 10 to 20% brother வந்து நான் வாங்கிட்டு இருக்கிறோம்.
ஓகே.
ஸோ நீங்கள் நெக்ஸ்ட்டு பண்ண வேண்டிய ஒரே விஷயம் இதெல்லாம் ஜஸ்ட் உங்களுக்கு 125 ருபீஸ் ஸ்டார்ட் ஆகுது.
ம்.
குவான்டிட்டி இருந்தால் ஜஸ்ட் 120 ருபீஸ் கொடுத்துருவாங்க. ML XL size, back print எல்லாமே
ஓகே.
125லேருந்து ஸ்டார்ட். இதெல்லாம் நீங்கள் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன மாதிரி குவாலிட்டி வேணும் அது எல்லாமே வந்து ஆஃபர் போடுற ஸ்டாக்ஸ் எல்லாமே நீங்கள் அவர்கிட்ட வாங்கலாம்.
ஓகே. கண்டிப்பாக.
ப்ரீமியமுக்கு என் கடைக்கு வந்துருங்க, வேற இடம் போயிடாதீங்க.
ஆ
இது வந்து எல்லாமே ஆஃபர் ஸ்டாக்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ வெளியூர் போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் ஃபுல்லாக chennai ஆஃபரில் விளாண்டுது சார்.
ம்
இப்போ வெளியூர் ஃபுல்லாக ஆஃபர் ஆஃபர்னு தான் கேட்குறாங்க.
கண்டிப்பா.
இப்போ என் கடையில் வந்து கொஞ்சம் ப்ரீமியம், இங்கே வந்து கொஞ்சம் பேசிக் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெடி மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப வந்து குவான்டிட்டி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எவ்வளோ சார்?
இது 90,
90 ருபீஸ்.
90 ருபீஸ் தானா?
ஆமாம், ரைட்.
பா. ஆ
எவ்வளோ?
120.
120 சார்.
ஓகே
இப்போ 120ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 30 பீஸ் 40 பீஸ். இப்போ நீங்கள் 100 பீஸ் வாங்கினா 110 கூட பண்ணி தரேன், நான் சொல்லிடுறேன். உங்கள்கிட்ட பெர்மிஷனே கேட்கல.
ஓகே ஓகே.
பட் ஆனால் ஒரு பிஸ்னஸ் ப்ரொமோஷன் பண்ணும்போது மார்க்கெட் பெட்டர் ப்ரைஸ் பண்ணி தரவங்களுக்காக தான் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கழிச்சு இவரோட ஷாப்பை நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணுறோம். ரொம்ப பிஸியாக தான் இருந்தார் மார்க்கெட் சப்ளை கொடுத்துக்கிட்டு. இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து யூடியூப்ல வரலான்னு சொல்லும்போது ராணி vlogs மூலமா நம்ம யூடியூப்ல லான்ச் பண்றோம்.
கண்டிப்பா.
நாராயண், இதோட ரேட் சொல்லுங்க. இது என்ன ரேட்ல போட்டுருக்கீங்க? என்ன
இது வந்து என்எஸ் லோயர் ப்ராப்பர் சைஸ் இருக்கும்.
உங்களோட ஓன் லேபிள்ல?
ஆமாம், டைசன்ன்றது நம்மளோட லேபிள். இது நம்மளே ரெடி பண்ணுறது.
ஓகே, டைசன் லேபிள் நீங்க எங்க பார்த்தாலும் இதோட லேபிள் தான் அது.
இது
ரேட் என்ன ரேட் போடுறீங்க? ப்ராப்பர் சைஸ்ல
ரேட்டு வந்து ப்ராப்பர் சைஸ் வந்து 155,
155க்கு NS track pant, L XL double XL சரிங்களா?
L, XL, double XL,
ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 155க்கு NS lower. ரொம்ப ரொம்ப ரேரு, டிமாண்டான ஸ்டாக்கு.
5 colours, 5 colours வரும்.
5 கலர்ஸ் வரும், அஞ்சுமே மென்ஸ் கலர்ஸ்ல வரும். பிளாக் நீங்க எவ்வளவு வேணாலும் ப்ரொடக்ஷன் மட்டும் தனியாக கொடுத்துக்கலாம். நீங்க பிளாக் மட்டும் கேட்கும்போது பிளாக் மட்டும் தனியாக வரும்.
பிளாக் மட்டும் வேணா பிளாக் மட்டும் பண்ணி தந்துடலாம்.
இன்னொரு ஸ்பெஷல் சார் இவங்க கிட்ட, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த கபடி யூனிஃபார்ம், கிரிக்கெட் யூனிஃபார்ம், ஸ்கூல்ஸ்க்கு என்னென்ன ஸ்கூல்ஸ் பண்றீங்க?
டான் பாஸ்கோ பண்ணுறேன், சர்ச் பார்க்கு, ஹோலி ஏஞ்சலு, அப்புறமா அவர் லேடி
உங்களுக்குலாம் வந்து இப்போ வந்து உங்களுக்கு டீமோட பாஸ்கெட் பால் டீம் ஒரு ஸ்கூல் எடுத்தீங்கன்னா ஒரு 20-30 டீம் இருக்கும், 10 டீம் இருக்கும், அவங்களுக்கு பண்ணி தராங்க. ரெண்டாவது வந்து அந்த ஹவுசஸ் இருக்குமா, எல்லோ ஹவுஸ், ரெட் ஹவுஸ், அந்த மாதிரி பண்ணி தந்துட்டு இருக்காங்க.
திருவிழாக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
திருவிழாக்கு இப்போ உங்க ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா பசங்க வந்து திருவிழாக்கு வந்து Tshirts போடுறாங்க. டிஷர்ட் முன்னாடி வந்து பேரு மாரத்தான் பண்ணாரு எனக்கு தெரிஞ்சு.
ஓகே,
அப்புறம் ஜல்லிக்கட்டுக்கு நிறைய பண்ணியிருக்கிறாப்புல. நான் இதை ஏன் சொல்ல வரேன்னா, இது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாம இவ்வளவு விஷயத்தை ஒரே நாள்ல பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
பட் ஷாப் சின்ன ஷாப்பா இருக்கலாம், பட் நீங்க எவ்வளவு குவான்டிட்டி கேட்டாலும் குவான்டிட்டி இறக்கி கொடுத்துருவாங்க. இதை நம்பி ஆணித்தரமா சொல்றேன், இந்த வார்த்தைக்கு நான் பொறுப்பு.
ஒரு 10 இயர்ஸாக கவர்மெண்ட் ஆர்டரும் பண்ணியிருக்கோம் சார். ஸ்போர்ட்ஸ் சார், ஃபுல்லாக ஸ்போர்ட்ஸுக்கு.
ஸ்போர்ட்ஸ் வேர் ஆர்டரும் பண்ணியிருக்கிறாங்க. இது சார், இது வந்து ரொம்ப பேசிக்கா அவங்க சித்தப்பாட்டை வந்து கீழே உட்காந்து அது மிஷின் தொடச்ச வந்து அவரோட லைஃப் ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாவே ஸ்போர்ட்ஸ் வியர்.
ஓகே
நான் இது எப்படி சொல்றேன்னா ஃப்ரெண்டுங்களுக்காக சொல்லல, அன்னைக்கு ஒரு இடத்துக்கு போயிருக்கிறோம், சுத்தி ஒரு 10 பேர் விளையாண்டுட்டு இருக்காங்க chennai யில. நாங்கள் வார வாரம் விளையாட போவோம், கிரிக்கெட் விளையாட போவோம். அப்ப எல்லா கீழே பார்த்தாலுமே எஸ்பி ஸ்போர்ட்ஸ் இருக்கும். எஸ்பி ஸ்போர்ட்ஸும் ஒரு கடை தான். எஸ்பி ஸ்போர்ட்ஸும் நிறைய பேர் ட்ராக் பேண்ட்ல பார்க்கலாம், குரூப் ஆர்டர்ஸ்ல அந்த மாதிரி நிறைய பண்ணி கொடுத்துருக்காப்புல. நம்பி வாங்க. குரூப் ஆர்டர்னா இனிமேல் டிஷர்ட் எனக்கு ஆர்டர் பண்ண வேணாம், குரூப் ஆர்டர் டிஷர்ட் நீங்க இவருக்கு பண்ணுங்க. குரூப் ஆர்டர் மார்க்கெட் நிறைய பண்ணி தராப்புல குரூப் ஆர்டர் Tshirts. So எனக்கு கால்ஸ் வந்தாலும் நான் இவருக்கு தான் மாத்தி விட போறேன். குரூப் ஆர்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் பாலிஸ்டர்ல நீங்க இவருக்கே கால் பண்ணி கூட டேரக்டா பேசிக்கலாம்.
பாலிஸ்டர்.
பிரதர், வேற எதுவும் சொல்ல வேண்டியது இருக்குங்களா?
பாருன்னா ஆர்டர்னு ஆர்டர் பண்ணால் ஒரு 5 days or 6 days அவ்வளோதான்.
அப்புறம் மானே தேனே பொன்மானே இந்த மாதிரி நிறைய பேசுவாப்புல.
அதெல்லாம்
இன்னைக்கு வந்து கேமரா பார்த்தோன்னா வைக்கப்படுறாரு. இல்லைன்னா மாமா பயங்கரமான ஆள் மார்க்கெட்ல, இவரை தான் கலகலன்னு இருக்கோம். கேமரா பார்த்தோன்னா பயப்படுறாரு. நான் போக போக சரியாயிரும். ஆனா நீங்களும் மெயினா சப்போர்ட் பண்ணுங்க. சின்ன சின்ன வியாபாரிகள் வளர்ந்து வரவங்களுக்கு நீங்க எவ்வளவு பண்ணியிருக்கிறீங்க. எனக்காக எங்க சிங்கார தோட்டம் மார்க்கெட் இந்த மாதிரி சின்ன சின்ன வியாபாரிகள் வந்தாலும் ராணி பிளாக் சைட்ல இருந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். நீங்க இந்த ஷாப்ல நம்ம ஸ்ட்ரீட் கிரிக்கெட்ஸ் நிறைய நடக்கும், டோர்னமெண்ட்ஸ்.
இவர்கிட்ட நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் டோர்னமெண்ட்டை நீங்கள் வின் பண்ணிட்டீங்கன்னா, ஒரு ஆர்டர் பண்ண ஃபர்ஸ்ட் டோர்னமெண்ட்ல இப்போ இருந்து 30 நாள் டைம் இருக்கு உங்களுக்கு. வின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கேஷ் அவார்டு உல்ஃப்கேங் சைட்லேருந்து கிடைக்கும். நான் எவ்வளோன்னு சொல்லலை, நான் தர்றேன். ஏன்னா நண்பனோட ஷாப்பை ப்ரொமோஷன் பண்ணுறதுக்காக உல்ஃப் கேங்கு ஃபர்ஸ்ட் டைமாக இன்னொரு கடைக்கு சப்போர்ட் பண்ணி உள்ள இருக்காங்கன்னா நண்பன் கடைக்கு மட்டும்தான். இவர்கிட்ட வாங்கிட்டு போயிட்டு அந்த கார்டு திருப்பி அந்த பில்லை காமிச்சு நீங்கள் கப்பு கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 2000 rupees cash reward. பார்த்தீங்களா, வாய்ஸ் சும்மா இல்லாமல் யார்கிட்டயும் சொல்லிட்டேன் பார்த்தீங்களா? கேஷ் ரிவார்டு உல்ஃப் கேங் சைடில் தான் நான் கொடுத்துட்றேன். Thank you.
So friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. கோபால் சார் வந்து இந்த ஷாப் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காரு. அந்த அளவுக்கு வந்து இங்கே வந்து குவாலிட்டியாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த ஸ்போர்ட்ஸ் வியர் தான் ரொம்ப ஃபோக்கஸ்டாக பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்த கேஷ் ரிவார்டும் வீடியோவில் இன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஸ்ட்ரீட் கிரிக்கெட்லாம் நீங்கள் ப்ளே பண்ணுறீங்க அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் ஆர்டர் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த டோர்னமெண்ட்ல நீங்கள் வின் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு 2000 ருபீஸ் வந்து கேஷ் ரிவார்டு கொடுக்குறதா உல்ஃப் கேங் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ உல்ஃப் கேங்கே நம்மளுக்கு கேரண்டி கொடுத்துட்டாங்க. அப்போ கண்டிப்பாக நீங்கள் நம்பி இந்த ஷாப்பை வந்து நீங்கள் விசிட் பண்ணுங்க. ஆர்டர்ஸ் வந்து உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணாலும் இங்கே பண்ணி கொடுக்குறாங்க. ஆந்திரால பெரிய பேஸே வச்சிருக்காரு, கஸ்டமர் பேஸ். தமிழ்நாடு ஃபுல்லா கஸ்டமர்ஸ் இருக்காங்க. மார்க்கெட்ல 12 வருஷமா இந்த ஹோல்சேல் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதனால கண்டிப்பா நீங்க ஒரு தடவை விசிட் பண்ணுங்க. கடை வந்து சின்னதான், பட் குடோன்ல பாத்தீங்கன்னா நிறைய ஸ்டாக் வச்சிருக்காங்க. இங்க ஜஸ்ட் டிஸ்பிளேக்காக மட்டும் தான் இந்த கடை யூஸ் பண்றாங்க. மற்றபடி ஸ்டாக் பாத்தீங்கன்னா குடோன்ல ஏகப்பட்ட ஸ்டாக் வச்சிருக்காங்க. அண்ட் வீடியோல பாத்தீங்கன்னா சாம்பிள் மட்டும் தான் காட்டியிருப்பாரு. ஸோ நீங்க நேர்ல வந்து பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த ஆர்டர் பேசிஸ்ல பக்காவா பண்ணி கொடுத்துருவாங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க குரூப் ஆர்டர் டிஷர்ட்ஸ் வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்க வந்து ஒரு லோ பட்ஜெட்ல கண்டிப்பா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்க ஷாப்ல வந்து ஆஃபர் போட்டு நீங்க சேல் பண்றதுக்கு இந்த கடை வந்து சூப்பரான கடை. ஆடி மந்த் கண்டிப்பா எல்லாருமே ஆஃபர் கண்டிப்பா நீங்க போடுவீங்க. பட் நம்மளுக்கு அந்த ஸ்டாக் எங்க கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியாது. இங்க வந்து கண்டிப்பா நீங்க வாங்க, லோ பட்ஜெட்ல நீங்க ஆஃபர் போட்டு சேல் பண்றதுக்கு வேற லெவலான ஒரு கடை. கண்டிப்பா நீங்க சப்போர்ட் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். அதே மாதிரி இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க ப்ரோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. 100% கைட் பண்ணுவாரு, ரெஸ்பாண்டும் பக்காவாக பண்ணிடுவாரு. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Then bye.